எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அடுப்பங்கரையில் என்ன டிஷ் பார்க்குறோம்னா கொள்ளு. இந்த கொள்ளை வச்சு நம்ம வந்து தோசை சுடலாங்க. நம்ம வந்து அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா கொள்ளு ஒரு டம்ளரு, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, 5-6 வெந்தயம், ஒரு சின்ன டம்ளரில் உளுந்து. இப்போ வந்து இதெல்லாம் ஊற போட்டுக்கலாங்க.
நான்
போடுங்க.
நீ கொட்டுட்டுமா?
போடுங்க. இது வந்து புழுங்கல் அரிசிங்க. இந்த பச்சரிசியை போடுங்க. இது வந்து பச்சரிசிங்க.
நான் கலக்கி விட்றேன்.
கலக்கி.
என்னென்ன போட்டிருக்கீங்க?
புழுங்கல் அரிசி, பச்சரிசி, வெந்தயம், உளுந்து போட்டிருக்கு. இதை வந்து கொள்ளை வந்து தனியாக ஊற போட்டுடலாங்க. தண்ணி ஊற்று.
நான்
ஊற போட்டாச்சுங்க. புழுங்கல் அரிசி, பச்சரிசி, வெந்தயம், உளுந்து போட்டாச்சு. இதில் வந்து கொள்ளு தனியாக ஊற போட்டிருக்கு.
கால்படி நம்ம போட்டுனா போடலாம்.
இதை வந்து அரைக்கும் பொழுது நம்ம பார்க்கலாங்க.
எவ்வளோ நேரம் ஊறணும்?
ஒரு 2 மணி நேரம் ஊறட்டுங்க.
இங்கே பாருங்க, வண்டி இருக்கு.
நம்ம வந்து கொள்ளு தோசைக்கு ஊற போட்டோம். புழுங்கல் அரிசி, பச்சரிசி, வெந்தயம், உளுந்து போட்டோம். நல்லா ஊறிடுச்சுங்க. அதே போல் நம்ம கொள்ளும் ஊற போட்டால் நல்லா ஊறிடுச்சுங்க. நம்ம வந்து இப்போ அரைச்சிக்கிறலாங்க. இந்த தோசைக்கு தேவையானது பூண்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுடலாங்க. நம்ம இதை அரைச்சிடலாங்க. நல்லா 2-3 தடவை அலசிட்டேங்க. இதில் ஊற்றிக்கிறலாங்க. இப்போ கொள்ளு போட்டுடலாங்க.
இப்போ கொள்ளு போட்டுட்டேங்க. பூண்டு தேவையான உப்பு போட்டுடலாங்க. அதே போல் பெருங்காயத்தூள் போட்டுடலாங்க. அரைச்சிடலாங்க. நம்ம இந்த கொள்ளு பூண்டு நம்ம வந்து வெள்ளைப்பூடு பெருங்காயம் போட்டோம்லங்க, இது நல்லா அரைஞ்சிருச்சுங்க. போட்டுக்கிறோம். அரைக்கும் பொழுதே நம்ம உப்பும் போட்டுட்டோங்க. இந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றியாச்சுங்க. நம்ம உப்பு போட்டு ஏற்கனவே நம்ம வந்து போட்டுட்டோம். நம்ம ஒரு கலக்கு கலக்கி விட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு மணி நேரம் கழித்து நம்ம தோசை ஊற்றலாங்க. மாவு நல்லா பொங்கியிருக்குதுங்க. நம்ம கொள்ளு ஊற போட்டு ஆட்டி வச்சோம் இல்லைங்களா, அது நல்லா பொங்கியிருக்குங்க. இந்த கொள்ளு தோசைக்கு வந்து தொட்டுக்கறக்கு சட்னி, என்ன சட்னின்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையானதும் பார்க்கலாம். நம்ம மிளகாயை வந்து தேவையானது மிளகாயை நம்ம ஊற போட்டிருக்குறோங்க. நாட்டு வெங்காயம், உப்புக்கல், கல் உப்புக்கல், பூண்டு, கருவேப்பிலை,
கருவேப்பிலை சாப்பிட போறேன்.
தக்காளி
நான் போடுறேன்.
போடு. சட்னிக்கு தேவையானது எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்ம
பார்க்குறேன்.
இப்போ இந்த சட்னி வந்து அரைச்சாச்சுங்க. இதை தாளிச்சுக்கிறலாம். இப்போ வந்து நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறலாம்.
அங்கிட்டு போயிருங்க.
தெறிக்கும் பாப்பா.
அங்கிட்டு
இப்போதான் தெறிக்கும் நிறைய.
இப்போ வந்து இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சட்னிக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ. எங்கள் வீட்டு ரோசாப்பூ சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க.
ரோசாப்பூ, ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ.
இப்போ தோசை ஊற்றிக்கிறலாங்க.
அம்மா, அப்பா, நான் ஊத்துறேன்த்தா. அத்தா, நான் பெருசா ஊத்துறேன்.
ஓ.
குடுங்களே. எங்க காட்டுங்க.
சுடுது. இப்போ கொள்ளு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம கொள்ளு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கொள்ளு தோசை நம்ம பார்க்குறச்சையே சாப்பிடணும் போல் இருக்குங்களா? அவ்வளோ பிரமாதமாக இருக்குது, ருசியாகவும் இருக்குங்க. உனக்கு இது நீ சாப்பிட்டு பாரும்மா.
இது பார்க்கறதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு
சட்னி காரசாரமாக சூப்பராக இருக்குது.
செஞ்சு தருங்க.
எல்லாமே பச்சையாக.
வாழ்க வளமுடன்.
எல்லாமே பச்சையாக நம்ம போட்டு அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப ருசியாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த சட்னியும் இந்த கொள்ளு தோசையும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருக்கு.
வாழ்க வளமுடன்.
நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க.
வாழ்க
வாழ்க வளமுடன்.
Thank you all.